கும்பகோணம் மடத்து தெருவில் இந்து மக்கள் கட்சி சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச் ராஜா கலந்து கொண்டார். அத்துடன் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத், மாநில பொதுச் செயலாளர் குருமூர்த்தி, நடிகை கஸ்தூரி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். பின்னர் எச் ராஜா செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ்நாட்டில் இருக்கும் அரசு இந்து விரோத அரசாக இருக்கிறது. சமீபத்தில் பழனியில் முருகன் மாநாடு என்று ஒன்றை நடத்தினார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சியிலேயே கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி அது ஆன்மீக மாநாடு இல்லை என பேசியிருக்கிறார். அவர் சொன்னது சரிதான், அது ஆன்மீக மாநாடு இல்லை, இந்து விரோத மாநாடுதான். முருக கடவுளை வைத்து அரசியல் செய்கிறார்கள். அதை இந்துக்கள் நிச்சயம் ஏற்க மாட்டார்கள். சனாதன இந்து தர்மத்தின் எதிரி உதயநிதி ஸ்டாலின். தமிழகத்தில் நூறு சதவீத இந்து விரோத தீய அரசாங்கம் நடக்கிறது. இந்து தர்மம் சனாதனத்தை மலேரியா, டெங்கு பரப்பும் கொசுவை போல அழிப்போம் என்றனர். சனாதன தர்மம் என்றால் அது இந்து மதம்தான் என உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அரசு பணத்தில் குடும்பத்துடன் அமெரிக்காவுக்கு சுற்றுலா சென்றுள்ளார். அவர் சமீபத்தில் துபாயில் முதலீட்டை ஈர்க்கின்றோம் என சென்றார். ஆனால் தம்புடி பைசா கூட வரவில்லை. சனாதன இந்து மதத்திற்கு எதிரி அமைச்சர் உதயநிதி. அவர் மீது எல்லா மாநிலங்களிலும் வழக்கு உள்ளது. மூத்த அமைச்சர்கள் எல்லாம் உதயநிதியின் அடிமைகள். தமிழகத்தில் மொழிக் கொள்கை தொடர்பாக படிக்கின்ற மாணவர்கள் அவர்களின் பெற்றோர்கள் முடிவு செய்ய வேண்டும். கிராவல் மண் கொள்ளையடித்த வழக்கில் உள்ள ஊழல் பேர் வழி அமைச்சர் பொன்முடி மொழிகளை பற்றி முடிவு எடுப்பதற்கு யார்? திராவிடம் என்று சொன்னாலே ஊழல் கொள்ளைதான். கிராவல் ஊழலில் சிக்கியுள்ள அமைச்சர் பொன்முடி அமைச்சர் பதவிக்கு அருகதை இல்லாதவர். இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு பொறியியல் கல்லூரியில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள் ஆதார் அட்டையை போலியாக வடிவமைத்து கொடுத்தவர்களுக்கு பணி வழங்கப்பட்டுள்ளது. தனது துறையை கவனிக்க முடியாத திறமையற்ற திராணியற்ற அமைச்சர் பொன்முடி அவருக்கு முதுகெலும்பு இருந்தால் வேளச்சேரியில் இந்தியும் சமஸ்கிருதமும் சொல்லிக் கொடுக்கும் முதல்வர் ஸ்டாலின் மகள் நடத்தும் பள்ளியை இழுத்து மூட முடியுமா? முன்னாள் முதல்வர் கருணாநிதி சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தார். ஆனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மகள் பள்ளியில் சமச்சீர் கல்வி இல்லை. அப்படி என்றால் நீங்களே கருணாநிதியை மதிக்கவில்லை என்று அர்த்தம். மொழிக் கொள்கையில் பிடிவாதம் பிடித்தால் திமுக எம்பி டி ஆர் பாலு, முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி, அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்ட திமுகவினர் நடத்தும் அனைத்து சிபிஎஸ்இ பள்ளி முன்பு சமச்சீர் கல்வியை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி போராட்டம் நடத்துவோம். முதலில் அதையெல்லாம் சமச்சீர் கல்வியாக மாற்றுங்கள். இல்லாவிட்டால் வாயை மூடிக்கொண்டு இருங்கள். மாணவர்கள் எத்தனை மொழி வேண்டுமானாலும் படிக்கலாம். அதை பேசுவதற்கு நீங்கள் யார்? ஒரு மொழியை படிக்க கூடாது என தடுப்பது ஒரு திணிப்புதான். இங்கு மும்மொழி கொள்கை வேண்டுமா, இருமொழி கொள்கை வேண்டுமா என்பதை மாணவர்கள் பெற்றோர்கள் இணைந்து பேசி முடிவு செய்ய வேண்டும். அதை செய்யாமல் அரசியல் செய்கிறார்கள். இவர் என்ன மாதிரியான நபர்? மொழியை பத்தியெல்லாம் பேசக்கூடாது என்று கடுமையாக எச் ராஜா சாடியுள்ளார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது செந்தில் பாலாஜி ஊழல்வாதி என முதல்வர் ஸ்டாலின் முத்திரையிட்டு சான்றளித்தார். திமுக ஆட்சிக்கு வந்தால் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார் என்றும் கூறினார். அது தற்போது நடக்கப் போகிறது.
ஆண்டவனே அதை நடத்தி காட்டியுள்ளார். நடப்பாண்டு மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில்வே பணிகளுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் Modi கூறியுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் பத்து புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரையிலான காங்கிரஸ் ஆட்சியில் குறைந்த நிதிதான் வழங்கப்பட்டது. இதற்கு முதல்வர் ஸ்டாலின் பதில் சொல்ல வேண்டும். நொண்டி குதிரைக்கு சறுக்கினது சாக்கு என்பர். ஊழலையும் கையாலாகாத தனத்தையும் மூடி மறைக்க மத்திய அரசு மீது குறை கூறுகின்றனர். இவ்வாறு அவர் கூறினார்.